ஓம் சரவணபவ நற்பவி. ஹலோ மக்களே, நமது வழிபாட்டு முறையில் பார்த்தீங்கன்னா வெத்தலை தீபம் செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையில் ஏற்றுறோம். ஒரு சிலர் கேட்குறீங்க, மறுநாளும் அதில் வெத்தலை தீபத்தை நாம் வந்து யூஸ் பண்ணிக்கலாமான்னு சொல்லிட்டு. ஆனால் அதை யூஸ் பண்ணக்கூடாது மக்களே. எதுக்காக சொல்கிறேன்னு சொல்லிட்டு சொன்னீங்கன்னா, தெய்வ வழிபாட்டில் வந்து அந்த வெத்தலையை வந்து அடுத்தடுத்து நாம் வந்து யூஸ் பண்ணக்கூடாதுன்றதாங்க முறை பிரகாரம் சொல்லப்படுது. அந்த வெத்தலையை வந்து அது பச்சை பசேல்னு இருந்தாலும் சரி, அது வாடி இருந்தாலும் சரி, அதை வந்து கால்படாத இடத்துல போடுறது தாங்க நல்லது. சரவண பவன்ற சட்கோணம் போட்டு தாங்க நம்ம இந்த வெத்தலை தீபம் ஏற்றுறோம். அதுக்குன்னு சொல்லிட்டு வழிபாட்டு முறையில் தனியாக நான் வந்து இந்த முறமும் ப்ரஷ்ஷும் வச்சு தாங்க நான் இப்படி எடுப்பேன். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நான் வந்து டிஷ்யூ தனியாக அதுக்குன்னு வச்சுருப்பேங்க. அதை வச்சு தான் நான் வந்து வைப் பண்ணிவிடுவேங்க. அப்படி தான் நான் என்னுடைய வழிபாட்டு முறையில் செய்வேன். நாம் வந்து எவ்வளோக்கெவ்வளோ தெய்வ வழிபாட்டில் இப்படிலாம் இருக்கோமோ அவ்வளோக்கவ்வளோ நமக்கு நல்லது தெய்வங்கள் செய்யுங்க. அதனால் நான் இப்படி தான் என்னோடய வழிபாட்டு முறையில் செய்யறது வழக்கங்க. பாருங்கள் மக்களே, அதுக்கப்புறம் எல்லாத்தையும் கால்படாத இடங்க, ஓடு இருக்குது எங்கள் வீட்டு மேலே, அந்த ஓட்டில் எடுத்துன்னு போய் போட்டுடுவேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த முறத்தை க்ளீனாக வாஷ் பண்ணி அந்த இடத்துலையே வச்சுருவேங்க. இப்படி தான் நான் என்னோடய வழிபாட்டு முறையில் செய்வேன் மக்களே. நான் போடுற இந்த வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என்னோடய சேனல் subscribe பண்ணிவிடுங்க மக்களே. பாய். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வேலும் மயிலும் சேவலும் துணை.